ஏங்க, நான் பேசுறது கொஞ்சம் ஒன் சைடா பேசுற மாதிரி இருக்கலாம், ஆனா நான் சொல்றதா உண்மை. Shivam Dube கிட்ட இருக்க மாதிரி ஒரு ஹிட்டிங் பவரை நான் யார்கிட்டயுமே பார்த்தது இல்ல. அவர மாதிரி ஒரு பிளேயர் T20 world கப்ல இருக்கிறது ரொம்பவே அவசியமான ஒண்ணு அப்படின்ற மாதிரி Shivam Dubeவுக்கு ஆதரவு கொடுத்து பேசியிருக்காரு CSK பயிற்சியாளரான Stephen Fleming. ஓகே, என்ன நடந்திருக்கு, Shivam Dube பத்தி Fleming என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில ஒரு நட்சத்திர பிளேயரா உயர்ந்திருக்கவர் தான் Shivam Dube. முதல் 5 லீக் போட்டியிலேயே 176 ரன்களை குவிச்சிருந்தாரு. கடைசியா மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக வான்கேடே மைதானத்திலேயே அபாரமா விளையாடி வெறும் 38 பந்துகள் 66 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 10 பவுண்டரிகளையும் விளாசி இந்திய ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்காரு. குறிப்பா Shivam Dube பொறுத்த அளவுக்கு கடந்த IPL சீசன்ல ஸ்பின்னர்களை மட்டும் பொளந்து கட்டிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த சீசன்ல ஃபாஸ்ட் பவுலருக்கு எதிராகவும் சிறப்பு ஆடிக்கிட்டு இருக்காரு. இதனால சென்னை சூப்பர் கிங்ஸ் பிளேயிங் லெவன்ஸ்ல Shivam Dube ஒரு முக்கியமான வீரரா மாறி இருக்காரு. ரஞ்சி டிராபிலையும் கூட மும்பை அணிக்காக லீக் போட்டிகளை விளையாடி Shivam Dube தன்னோட அதிரடி ஆட்டத்தின் மூலமா அதிக அளவுல ரன்களை குவிச்சு அசத்தி இருந்தாரு. இந்த நிலையில தான் IPL தொடர் முடிஞ்ச உடனே வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா நாடுகள்ல T20 உலகக்கோப்பை தொடரானது கோலாகலமா துவங்கி இருக்கு. இந்த T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில Shivam Dube இடம் பிடிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகி இருக்கு. இந்த நிலையில தான் Shivam Dubeவோட ஆட்டத்தை பாராட்டி பேசியிருக்காரு CSK அணியின் தலைமை பயிற்சியாளரான Stephen Fleming. இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, Shivam Dubeவோட பவர் ஹிட்டிங் ரொம்பவே பிடிக்கும். நான் ஒன் சைடா பேசுற மாதிரி சிலருக்கு தோணலாம், ஆனா Shivam Dube மாதிரி பேட்டிங்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவர் இருக்கவங்க என்னோட டீம்ல இருக்கணும் அப்படின்னு தான் நான் எப்பவுமே ஆசைப்படுவேன். Shivam Dube மாதிரி தொடர்ச்சியா பவர் ஹிட்டிங் செய்யக்கூடிய ஒரு பிளேயரை நான் பார்த்ததே கிடையாது. குறிப்பா ஸ்பின்னர்ஸ்க்கு எதிராக Shivam Dube இவ்வளவு பவரா இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்பெல்லாம் ஃபாஸ்ட் பவுலருக்கு எதிராகவுமே பவரான ஷாட்டுகளை விளையாடுறதுக்கு தொடங்கி இருக்காரு. இதனால என்னோட பார்வையில தனித்துவமிக்க வீரரா Shivam Dube தெரிகிறாரு. 2024 T20 world கப்ல இந்தியாவோட பிளான் என்ன அப்படிங்கறத முடிவு செஞ்சுட்டு அதற்கேத்த மாதிரி பிளேயர்ஸ் செலக்ட் பண்ணணும். ஒவ்வொரு பிளேயருக்கும் என்ன ரோல் அப்படிங்கறத முடிவு செய்யணும். T20 world cup தொடர்ல Shivam Dube ஆடுறத பார்க்க நான் அவளோட காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி Stephen Fleming Shivam Dubeக்கு ஆதரவு கொடுத்து பேசியிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில Shivam Dubeக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா வேணாமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.